பூபதி அப்படிங்கிற ஜமீன்தார் ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்ப நல்லவரு. அவருக்கு தானம் செய்யற குணம். பூபதி வீட்டுல நிறைய வேலைக்காரங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருலயும் முக்கியமான ஆளு கிரி. கிரி தாத்தா முத்தாத்தா காலத்துல இருந்து பூபதியோட வீட்டுலதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் பூபதிக்கு கிரி மேல ரொம்ப அபிமானம். கிரிக்கும் பூபதி மேல நிறைய மரியாதை. இவன் பேரன்பு இல்லாதவன். ஆனாலும் கிரிக்கு கொஞ்சம் அறிவு கம்மி. அதனாலேயே அவன் நிறைய விஷயத்துல நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்தான். கிரிக்கு ஒரு காது சரியாவே கேட்காது. ஒரு நாள் ஜமீன்தாரோட வீட்டுக்கு வேலைக்கு வந்தான் கிரி.
வந்துட்டியா கிரி? உன் முதலாளி அம்மா ஏதோ வேலை சொல்லணுமாமா, அது என்னன்னு போய் கேளு.
சரிங்க ஜமீன்தார் ஐயா.
என்னடா கிரி, இன்னைக்கு நீ இவ்ளோ தாமதமா வர? வீட்டுல ஆயிரம் வேலை இருக்கு. முதல்ல சமைக்கிறதுக்கு உப்பு தீந்து போயிடுச்சு. சீக்கிரமா போய் உப்பு வாங்கிட்டு வா. கிரிக்கு உப்புன்னு சொன்னது அவன் காதுல பருப்புன்னு கேட்டுச்சு.
ஒரு நிமிஷத்துல வாங்கிட்டு வரேம்மா. அம்மா, நீங்க சமையல் ஆரம்பிங்க.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கடைக்கு போனான். அந்த கடையில இருந்த ஆள்கிட்ட,
இங்க பாருங்க கடைக்காரரே, ஒரு கிலோ பருப்பு கொடுங்க.
டேய் கிரி, ஒழுங்காதான் கேட்டுட்டு வந்தியா? உங்க அம்மா சொல்லி அனுப்புனது பருப்பு தானா?
ஏன் எனக்கு என்ன காது கேட்காதான் என்ன? நான் ஒழுங்கா தான் கேட்டுட்டு வந்திருக்கேன். அம்மா வாங்க சொன்னது பருப்பு தான், சீக்கிரமா கொடுங்க.
ஒரு தடவை உங்க அம்மா பருப்பு வேணும்னு கேட்டப்போ நீ உப்பு தானே வேணும்னு கேட்ட. ரொம்ப பெரிய புத்திசாலியாச்சே, அதான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டேன். சரி இந்தா.
அம்மா அம்மா இந்தாங்க, நீங்க கேட்ட பருப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ ஐயோ, நான் உன்கிட்ட உப்பு வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனா நீ என்னன்னா பருப்பு வாங்கிட்டு வந்து என் கையில கொடுக்குற. நான் சொன்னது உனக்கு புரியலன்னா இன்னொரு முறை கேட்டிருக்கலாம்ல. நீ இப்படியா செய்வ? இந்த வேலையை விட்டே உன்னை தூக்கிடலான்னு பார்த்தா நீ அப்பாவியா வேற இருக்க. எங்களையே நம்பிக்கிட்டு இருக்க. அதுக்குதான் நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்கோம். போய் உங்க ஐயா என்ன வேலை சொல்றாரோ அதை ஒழுங்கா செய். உடனே கிரி பூபதி கிட்ட போய் பூபதி பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தான்.
டேய் கிரி, வயலுக்கு போய் தண்ணி பாய்ச்ச சொன்னேனே, பாய்ச்சிட்டியா?
என்னங்க ஐயா சொன்னீங்க?
இவனுக்கு காது சரியா கேட்காதுல்ல. நேத்து நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்ச சொன்னனே, பாய்ச்சிட்டியா?
எதுக்குங்க ஐயா இவ்வளவு சத்தமா கத்துறீங்க? பாக்குறவங்க என்ன செவிடுன்னு நினைக்க மாட்டாங்க? வயலுக்கெல்லாம் நேத்து தண்ணி பாய்ச்சிட்டேன். ஐயா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
அப்படின்னு சொன்னான்.
என்னடா அது? சீக்கிரமா சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
கிரி வெக்கப்பட்டுக்கிட்டே,
ஐயா, அது அது வந்து
வெக்கப்படாம முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுடா.
என் வயசு பசங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஐயா. எனக்கு எல்லாமே நீங்க தாங்கிறதால நீங்க தான் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஓ, ஐயாவுக்கு கல்யாண ஆசை வேற வந்துடுச்சா? உனக்கு கல்யாணம் பண்றது ரொம்ப கஷ்டம்டா. உனக்கோ அறிவு கம்மி. உனக்கு யாருடா பொண்ணு கொடுப்பாங்க?
ஐயா, இப்படி சொன்னீங்கன்னா எப்படி ஐயா? நீங்க தான் எப்படியாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து எனக்கு கட்டி வைக்கணுங்க ஐயா.
சரிடா, இது வரைக்கும் நீ செஞ்சது எல்லாமே அறிவு கெட்ட வேலை தான். நீ ஒரு வேளை ஒரு நல்ல அறிவாளித்தனமான வேலையை செஞ்சினா அப்போ உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன்.
ஐயா, நீங்க பேச்ச மாத்த கூடாது. உங்ககிட்ட என் புத்திசாலித்தனத்தை நிரூபிச்சு நான் நல்ல பேர் வாங்கி காட்டுறேன் பாருங்க. உங்க கையாலேயே என் கல்யாணத்தை செய்ய வைக்கிறேன் பாருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிரி போயிட்டான். அதுக்கு அடுத்த நாள் பூபதியோட காலுக்கு ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுருச்சு. கிரியை கூப்பிட்டு,
கிரி, என் காலில் அடிபட்டிருக்குடா. என்னால் இப்ப நடக்க முடியாது. எனக்கு பக்கத்து ஊர்ல இருக்கிற ரமணா பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி செய்தி அனுப்பியிருக்கான். சரி, நாளைக்கு போய் வாங்கலான்னு பார்த்தா அவன் ஊருக்கு போறானா. எனக்கு ரொம்ப நம்பிக்கையானவன் நீதாங்கிறதால உன்னை அனுப்பி வைக்கிறேன்டா. ஆனா ஒரு பக்கம் நீ செய்யற அறிவு கெட்ட வேலையெல்லாம் நினைச்சா பயமா இருக்கு.
ஐயா, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க ஐயா. நான் ரொம்ப புத்திசாலித்தனமா அந்த ரமணையா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு பத்திரமா கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். என்ன நம்புங்க ஐயா. ஐயா, ஆனா நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும்.
என்னடா அது?
நான் பணத்தை பத்திரமா எடுத்துட்டு வந்துட்டா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அப்போ பூபதி தப்பிக்க முடியாம வேற வழியே இல்லாம சரின்னு சொல்லிட்டான். அப்புறம் கிரி சந்தோஷத்தோட பக்கத்து ஊர்ல இருக்கிற ரமணையா கிட்ட போனான். ஆனா வழியில அவனோட சின்ன வயசு நண்பனான ரங்கையாவ பார்த்தான்.
என்ன ரங்கையா, நல்லா இருக்கியா? என்ன இப்பெல்லாம் உன்னை பார்க்கவே முடியல? நல்லா இருக்கேன் கிரி. என்ன இந்த பக்கம் வந்திருக்க? பக்கத்து ஊர்ல இருக்கிற ரமணையா கிட்ட பணம் வாங்கிட்டு வர சொல்லி எங்க ஐயா அனுப்புனாரு.
ரங்கையா மனசுல ஒரு யோசனை வந்துச்சு. இவனை ஏமாத்தி எப்படியாவது அந்த பணத்தை வாங்கிக்கலான்னு அவனோட மனசுல நினைச்சான்.
டேய் கிரி, நீ தனியா எப்படி போவ? நீ ஒரு அப்பாவிடா. எனக்கும் எந்த வேலையும் இப்ப இல்ல. நான் வேணா கூட வரேன்.
இந்த வார்த்தைய ரங்கையா சொன்னதும்
ரங்கைய துணையா இருந்தா இந்த வேலைய நான் நல்லபடியா முடிச்சிடுவேன். அப்போ ஜமீதார் ஐயா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து எனக்கு கட்டியும் வைப்பாரு. நானும் குடும்பஸ்தன் ஆயிடுவேன்.
அப்படின்னு மனசுல சந்தோஷப்பட்டு ரங்கையா கிட்ட சரின்னு சொன்னான். ரங்கையா கிரி ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு பக்கத்து ஊர்ல இருந்த ரமணையாவை சந்திச்சாங்க. ரமணையா பத்தாயிரம் ரூபாவை கிரி கையில கொடுத்துட்டு ஜாக்கிரதை அப்படின்னு சொன்னாரு. கிரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஜமீன்தார் கிட்ட கிளம்பி போனா. கொஞ்ச தூரம் போன உடனே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
கிரி, என்னடா திடீர்னு மழை பெய்யுது? அதுதான் எனக்கும் புரியல ரங்கையா. என்கிட்ட இருக்கிற பணம் நனைஞ்சு போயிடும். வா, உடனே மரத்துக்கு கீழே போயிடலாம்
அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு அடர்ந்த மரத்துக்கு கீழே போனாங்க. மழை விடாம பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமா குளிர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த பணமும் நனைஞ்சு போயிடுச்சு. இதான் நல்ல நேரம்னு நினைச்ச ரங்கையா எப்படியாவது பணத்தை அபகரிச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு,
கிரி, அத காய வைக்கணும். இல்லன்னா ஜமீன்தார் கிட்ட கொடுக்கும் போது பணம் நனைஞ்சு கிழிஞ்சு போயிடும். அப்ப ஜமீன்தாரு உன்னை கோவத்துல திட்டிடுவாரு. ஆ, நீ சொல்றது உண்மைதான் ரங்கையா. ஆனா இதை எப்படி காய வைக்கிறது? மழை வேற விடாம பெய்யுது. இதோ இந்த மரத்தோட கிளைய உடைச்சு இங்கேயே நெருப்பு மூட்டி அந்த நெருப்புல பணத்தை காய வைக்கலாம். நீ சொன்ன யோசனை நல்லா தாண்டா இருக்கு.
மரக்கிளைகளை உடைச்சு அதை தீ பணத்தை அந்த நெருப்பு கிட்ட இருந்து காட்டினா
இப்படி தூரத்துல இருந்து இந்த பணத்தை நெருப்புல காட்டிட்டு இருந்தா எப்படிடா காயும்? ஒண்ணு பண்ணலாம், எரியிற விறகோட நுனியில இந்த பணக்கட்டை வச்சிடலாம், உடனே காஞ்சிடும்
அப்படின்னு கிரி சொன்னான். அந்த வார்த்தையை கேட்ட ரங்கையா மனசுல,
டி பைத்தியக்காரா, அப்படி வச்சா பணமும் சேர்ந்து எரிஞ்சு போயிடுமேடா. சரி கிரி, உன் யோசனை நல்லா தான் இருக்கு. உன் அளவுக்கு புத்திசாலி எங்கேயே இருக்க மாட்டாங்க.
கிரி சொன்ன மாதிரி அந்த கட்டைங்க கிட்ட பணத்தை வச்சான்.
ஐயோ கிரி, நீ ரொம்ப சோர்வாயிட்ட, கொஞ்சம் படுத்து ஓய்வெடு. இந்த பணக்கட்டை நான் பாத்துக்கிறேன். நீ ரொம்ப நல்லவன் ரங்கையா. உன் வேலையெல்லாம் விட்டுட்டு என் கூட வந்து எனக்கு உதவியா இருக்க. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்
அப்படின்னு தூங்க ஆரம்பிச்சுட்டான் கிரி. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரங்கையா கிரிய பார்த்து நல்லா சத்தம் போட்டு எழுப்புனா.
என்னாச்சு ரங்கையா, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்க? நீ தூங்கினதுக்கு அப்புறமா எனக்கும் கொஞ்சம் தூக்கம் வந்துடுச்சுடா. அதனால நானும் கொஞ்சம் தூங்கிட்டேன். நெருப்பு அதிகமாயிடுச்சு போல, கட்டை எல்லாமே எரிஞ்சு போச்சு. அதோடு சேர்ந்து பணமும் எரிஞ்சிடுச்சு
அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி நடிச்சான். அவன் சொன்னதை கேட்டு கிரி கூட ரொம்ப வருத்தப்பட்டான். இப்ப நான் ஜமீன்தார் கிட்ட என்ன சொல்லி சமாளிப்பேன்னு அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டு, வா ரங்கையா ஜமீன்தார் கிட்ட போலாம் அப்படின்னு அவன் சொன்னான்.
இல்ல கிரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஏற்கனவே இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு உன் கூட சுத்தன, இப்ப போய் ஆகணும்
அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி உடனே கிரி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே ஜமீன்தார் பூபதி கிட்ட போனான். அவன் போன உடனே பூபதியோட கால்ல விழுந்து ஓன அழுதான்.
என்னாச்சு கிரி, ஏன் இவ்வளவு கவலையா இருக்க?
ஐயா, உங்க நம்பிக்கைய என்னால காப்பாத்த முடியல. என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. பணம் எல்லாமே நெருப்புல எரிஞ்சு போச்சு.
பணம் எல்லாம் எரிஞ்சு போனத நீ பாத்தியா கிரி?
இல்ல ஜமீன்தார் ஐயா, என் கூட வந்த ரங்கையா தான் சொன்னான்.
இவன் தானா அந்த ரங்கையா?
அப்படின்னு ரங்கையாவ முன்னாடி ரெண்டு பேரும் தள்ளுனாங்க. ரங்கையாவுக்கு அடிபட்டு இருந்துச்சு.
என்ன ரங்கையா, நீங்க என்ன பண்ற? நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனியே, உடம்பெல்லாம் ரொம்ப அடிபட்டிருக்கேடா.
அந்த விஷயத்த நான் சொல்றேன் கிரி. இந்த ரங்கையா ரொம்ப ஏமாத்துக்காரன். உன்னை ஏமாத்த முயற்சி பண்ணியிருக்கான். நீங்க ரெண்டு பேரும் ரமணையா வீட்டுக்கு போனப்போ இவனை பார்த்ததும் ரமணையாக்கு இவன் மேல சந்தேகம் வந்திருக்கு. அதனால உங்க பின்னாடியே ஒரு ஆள் அவர் அனுப்பி வச்சாரு. நீ தூங்கும்போது ரங்கையா பணம் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுட்டு பணம் எல்லாம் நெருப்புல எரிஞ்சு போச்சுன்னு பொய் சொல்லிட்டான். இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ரமணையாவோட ஆளு வேகமா என்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டான். உடனே என் ஆட்கள் அனுப்பி ரங்கையாவை பிடிச்சி இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வர சொன்னேன்.
என்ன ரங்கையா, என்னையே ஏமாத்த பாத்தியா?
இதுல ரங்கையாவோட தப்பு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ உன் தப்பும் இருக்கு. உன்னுடைய அறிவு கெட்ட தனத்தால தான் நீ இவன்கிட்ட இவ்வளோ சுலபமா ஏமாந்து போயிட்ட. ஆனா ரமணையாவுக்கு இவன் மேல சந்தேகம் வந்ததால தான் இந்த பணம் நமக்கு திரும்ப கிடைச்சிருக்கு. இனியாவது அறிவு கெட்ட வேலை பார்க்காம அறிவா பொழைச்சிக்கோ.